இன்னைக்கு ஹரியானா ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷன்ஸ் தான் வந்து பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா மாறி இருக்கு. நிமிஷத்துக்கு நிமிஷம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு மாதிரி வந்து இந்த ரிசல்ட்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து முக்கியமா வந்து நம்ம ஹரியானா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அந்த 90 கான்ஸ்டிடியூன்சில வந்து ஒரு 46 வந்து எடுத்தாங்க அப்படின்னா வந்து அந்த பார்ட்டி வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற வந்து இது போயிட்டு இருக்கு. ஆனா ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி வந்து எல்லாத்துலயுமே வந்து 46 வந்து இருக்காங்க, Congress வந்து 37 தான் இருக்காங்க. முக்கியமா வந்து ஹரியானா வந்து ஜூல்னால வந்து VineshPhogat வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து நின்றுருக்காங்க. ஏன் வந்து இந்த VineshPhogat வந்து நின்றுருக்க எலெக்ஷன்ல வந்து இவ்வளோ வந்து பரபரப்பா வந்து பேசப்படுது, முக்கியத்துவமா பார்க்கப்படுறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒலிம்பிக்ஸ்ல வந்து 50 கிலோஸ் தான் இருக்கணும், 100 கிராம்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க நிறைய செக்ஷுவல் அசால்ட் வந்து கேஸ் வந்து கொடுக்குறாங்க, ப்ரொடெஸ்டும் பண்றாங்க. அப்போ வந்து கரெக்டா வந்து இந்த Congress பாலிடிக்ஸ்ல வந்து ஜாயின் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து வாய்ப்பும் கொடுக்கப்படுது. Congressக்கே வந்து இவங்க வந்ததுதான் வந்து பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்பட்ட நிலையில இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அதாவது அந்த 15 ரவுண்ட்ல வந்துட்டு கொஞ்சம் வந்து முன்னிலையில இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அடுத்தடுத்து வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கப்போ இவங்க வந்து குறைஞ்சிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Congress வந்து வெற்றி பெற்றுடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கொண்டாட்டங்களும் பட்டாசுகளும் இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து ஓட்டு எண்ணிக்கை வர வர Congress வந்து கம்மியாகிட்டே வந்துட்டு இருக்காங்க, பிஜேபி வந்து அதிகமாகிட்டே வந்துட்டு இருக்கு இப்போ நிலவரப்படி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.